Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.
சைரா என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய ஆத்மார்த்தமான பதிவு என்ன அப்படின்னா, கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒரு பெரிய பிரார்த்தனையா இருந்துச்சு. கடவுள்கிட்ட இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்க கூடாதுன்னு நான் இந்த வயசு வரைக்கும் இருக்கேன். இப்போ எனக்கு ஏஜ் வந்து ஃபார்ட்டி. ஆனாலும் எனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் கடவுள்கிட்ட இதெல்லாம் சொல்லணும் அப்படின்ற ஒரு தாட்டு வரல. எனக்கு பிரச்சனைகள் இல்லாமலும் இல்லை. ஆனா கடவுள்கிட்ட என்னைக்காவது ஒரு நாளாவது பேசிட முடியாதா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப தீவிரமா இருந்தேன். என்னென்ன விஷயங்களையோ நான் செஞ்சேன். பன்னெண்டு மணிக்கு பூஜைகள் கூட செஞ்சேன் சிவன் நினைச்சு. இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் யூடியூப்ல போயிட்டு கடவுளை பத்தி தமிழ், தெலுங்கு, மலையாளம், இங்கிலீஷ் இருக்கிற அத்தனை இதுலேயும் நான் வந்து கேட்டேன், ட்ரை பண்ணேன். ஆனா எனக்கு எதுலேயுமே ரிசல்ட் கிடைக்கல. ஆனா இங்க அன்பேசாயில வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்பீச்சு எனக்கு பெருசா எடுபடலை. ஏன்னா கடவுளை பத்தி பேசாம லைஃப்பை பத்தி பேசுறீங்க, அப்பப்ப ஊர்க்காவை தொட்டுக்கிற மாதிரி தொட்டுக்கிறீங்க சாயப்பாவை. என்னடா இவர் இப்படி பேசுறாருன்னு. ஆனாலும் ஏதோ திரும்ப திரும்ப பாரு பாரு பாருன்னு ஆழ் மனசுல ஏதோ ஒரு உத்தரவு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு.
அந்த உத்தரவின்படி நான் கேட்க ஆரம்பிச்சேன். இப்போ நானு கடவுள் என்கிட்ட பேசுறாருன்றதையும் கடவுளோட தரிசனத்தை என்னால நேரடியா பார்க்க முடியல அப்படின்னாலும் என்னால உணர முடியுது. நான் எப்பெல்லாம் சாயப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் நான் உணர்வு பூர்வமா அவர்கிட்ட நான் பேசுறேன். முன்ன இருந்ததை விட நூறு சதவீத பலம் வாய்ந்தவங்களா நான் மாறி இருக்கேன். அதனால அன்பே சாயப்பாவுக்கு நன்றி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்கள மாதிரி உங்களுக்கும் ஆசைகள் இருக்கும். அப்படி யார் யாருக்கெல்லாம் இருந்திருக்குது, யார் யாரெல்லாம் இந்த உணர்வை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றீங்களோ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜென்ரலி இப்ப இந்த சாய்ராமுடைய தாட்ஸ் தான் கடவுளை நேசிக்கிறவங்களுக்கு இருக்கும். அதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் ப்ராப்ளத்தை ஒதுக்கி வச்சுட்டு கடவுளை நான் பார்க்கணும், கடவுள்கிட்ட பேசணும்னு கடவுளை அளவுக்கு மீறி அன்பு செலுத்துவாங்க. அன்பு செலுத்தும் போது அந்த இடத்துல அவ்வளோ விதமான ஒரு வளர்ச்சியோட பரிமாணங்களும் அவங்க கூடவே வரும். ஆனா சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்போது அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுவாங்க, பிரச்சனைகளை கவனத்தை செலுத்துவாங்க. அப்ப பிரச்சனைகள் வரும்போதும் கடவுள் மேல இருக்கக்கூடிய அன்பு குறையாம இருக்குது பாருங்க, அவங்கள கடவுள் அடையாளம் காண்பிக்கிறார். இவர்தான் என்னுடைய குழந்தை. பிரச்சனை இல்லாதப்போ கடவுளை வணங்குறது அப்படின்றது வேற, பிரச்சனை தலைக்கு மேல இருக்கும் போதும் கடவுள்கிட்ட அன்பா இருக்கிறது அப்படின்றது வேற. நம்மள பல பேரை யோசிச்சு பாருங்க. ரொம்ப கிளியரா ஒரு விஷயத்த மைண்ட்ல பதிய வச்சுக்கோங்க. ப்ராப்ளம் அதிகமா இருக்கும்போது எவ்வளவுதான் பசிச்சாலும் அந்த சாப்பாடு கூட தொண்டைக்கு கீழே இறங்காது. இங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுவோம். ஸோ உயிரை காப்பாத்திக்கக்கூடிய உணவை எடுத்துக்கிறதுக்கே அவ்வளோ சிரமம். அப்ப நாம போயிட்டு பிரச்சனைகள் இல்லாதப்போ கடவுளை எப்படி உருகி உருகி வணங்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருகி வணங்குவோன்றது என்ன நிச்சயம்?
அப்ப ப்ராப்ளம்ஸ் இருக்கும் போதும் நான் கடவுளை முழுமையா அன்பு செலுத்துவேன், நம்பிக்கையோட இருப்பேன் அப்படின்றவங்க ரொம்ப சிலர். அப்போ அந்த இடத்துலதான் இந்த சாய்ராம் இருக்காங்க. ஸோ இந்த சாய்ராமோட வாழ்க்கை உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், கடவுள் பிஸ்னஸ் டீலிங்காக வரலன்னு. அதை உண்மைன்னு சொல்லி அந்த ஒரு ஆடியோவை எனக்கு பதிவு பண்ணாங்க. நான் மூணே மூணு மாசம்தான் அன்பே சாய் ஆடியோவை தொடர்ந்து கேட்கிறேன். தொடர்ந்து கேட்கும் போது நீங்க பல வார்த்தைகள் சொல்லியிருக்கீங்க, இது நான் பேசல அப்படின்னு. ஸோ நீங்க பேசலன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் ஒவ்வொரு விதமா சாயப்பா கொண்டு போய் சேர்க்கிறார் உங்களோட பேச்சை. அதை நான் ஃபீல் பண்றேன். நாங்க நான் என்னென்னலாம் ஃபீல் பண்றேனோ அது எல்லாமே அந்த சாய்ராமும் ஃபீல் பண்றாங்க. அப்ப புரியுதா? நான் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்க மனசுக்கு அதை எப்படி எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படி கொண்டு போய் சேர்க்கறதுல சாயப்பா எவ்வளவு நம்ம மேல அன்பு வச்சிருக்காருன்றது பாயிண்ட் ஒன்னு. பாயிண்ட் டூ, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கடவுளை அறிஞ்சிக்கிறதுல நம்மள மாதிரி சில பேர் மட்டும்தான் இருக்கும், பல பேர் அப்படி இல்லை. இன்னமும் என்ன நம்புறாங்கன்னா, ஒரு கற்பூரத்தையும் தேங்காவையும் ஒரு எலுமிச்சப்பழத்தையும் வச்சு வழிபட்டா பிரச்சனைகள் தீர்ந்துடும்னு பரிபூரணமா நம்புறாங்க. ஆனா நாம அதுவும் தேவை, ஆனா அது கொஞ்சம்தான் ஒரு எஃபெக்டை கொடுக்கும். அது ஒரு மன திருப்தியை உண்டாக்கும். மன திருப்தி மூலமா ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இதற்காக வெளிப்புறமா செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல அதுவும் ஒண்ணு அப்படின்னு நாம நம்புறோம். ஆனா உட்புறமா செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஏராளமா இருக்குதுன்னு இத கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கன்னு சில பேர் சொல்லு இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க போயிட்டு இதெல்லாம் சொன்னீங்கன்னா, இதெல்லாம் நீ இருக்கக்கூடாது, சாமின்னா கோயிலுக்கு போகணும், கற்பூரத்தை காட்டணும், கோயில் உண்டியல்ல காணிக்கை போடணும், நேர்ந்துக்கணும், விரதம் இருக்கணும், உடலை வருத்தி என்னென்ன விஷயங்கள் செய்யறோமோ அப்படிலாம் செஞ்சாதான் கடவுள் நமக்கு நிறைய விஷயத்த கொடுப்பாரு அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க, நாம ஏற்படுத்திக்கிட்டோம், அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஸோ தீட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பழகிட்டாங்க.
நாம என்ன பண்றோம்? உள்ளுக்குள்ள இருந்து புறப்படக்கூடியதுதான் ஆபத்து, வெளியில இருந்து வரக்கூடியது ஆபத்து இல்லைன்னு நம்ம புரிய வச்சிருக்கோம். உங்க கடன்காரரால உங்களுக்கு ஆபத்து இல்லை, வெளிப்புற மனிதர்களால உங்களுக்கு ஆபத்து இல்லை. அந்த ஆபத்து இப்ப இருக்கலாம், ஆனா இந்த ஆபத்து வருவதற்கு காரணம் நம்மளுடைய உட்புறமா எழுந்த எண்ணங்கள் அடிப்படையில தான் இங்க நடக்குது. ஒரு மோசமான மனுஷங்கிட்ட நாம சிக்கிறோம் அப்படின்னா, நாம அந்த மோசமான எண்ணங்கள் கொண்ட மனுஷனா இருந்ததால ஒரு காலத்துல மாட்டணும். புரியுதா உங்களுக்கு? இது வந்து கர்மாக்கள் மூலமா மாற்றுறதுக்கும் இங்க வாய்ப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது கடைசி வரைக்கும் பாதிப்பு கொடுக்காது. உங்களோட புத்தி, உங்க மனசு, இதுல தெளிவும் அறிவும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா கர்மாக்கள் மூலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சீக்கிரமா சால்வ் பண்ணி உங்களால ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட முடியும். அப்போ உங்க புத்தியும் அறிவையும் பயன்படுத்தி கர்மாக்களை நீங்க வெல்லலாம், இதுல சந்தேகமே இல்லை. ஆனா நான் மறுபடியும் சிக்கிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதோ ஒரு விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதான் இன்னைக்கு காலையில கூட ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன் சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல. அந்த ஆடியோவில் நீங்க உங்களை சரி செய்யணும் அப்படின்னு. ஆனா ஆக்சுவலாக அந்த ஆடியோ இன்னைக்கு பப்ளிஷ் ஆகலை, நாளைக்கு ஆகும். சாரி, ஆனா இன்னைக்கு பப்ளிஷ் ஆக வேண்டியதை வந்து அந்த ஆடியோவில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆனதால பழைய ஆடியோ வந்து புது ஆடியோவா நினைச்சு எடிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. Really sorry. உங்களை நீங்க சரி செய்யாம எதையுமே சரி செய்ய முடியாதுன்றத நாளைக்கு காலையில சாய் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல நாலு மணிக்கு பப்ளிஷ் ஆகக்கூடிய ஆடியோவில் கேட்டுக்கோங்க. அப்போ நமக்கு தொடர்ந்து துன்பம் அப்படின்னாவே ஒரே விஷயம்தான். இப்ப கூட இந்த நிமிஷத்தை இந்த நிமிஷத்துல கூட இதை நீங்க விரட்டலாம். இந்த செகண்ட் போதும் இதை விரட்ட. பல மணி நேரமோ பல நாளோ காத்திருக்க வேண்டாம். என் துன்பம் எப்போ போகும்னு சொல்லி வானத்தை பார்க்க வேண்டாம். இப்பவே இந்த நிமிஷமே உங்க துன்பத்தை விரட்டலாம். விரட்ட முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? விரட்ட முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு உங்க மேலேயும் சாயப்பா மேலேயும் நம்பிக்கை இல்லை. நிச்சயமா நம்பிக்கை இல்லை.
அப்ப விரட்ட முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தைகளை நீங்க ஏத்துக்கிறதுக்கு இவ்வளோ தயங்குறீங்க. அப்ப ஏத்துக்கிறதுக்கு எப்படி தயங்கும் போது எப்படி அதை செயல்படுத்துவீங்க? அப்ப செயல்படுத்தினாதானே துன்பங்கள் குறையும். செயல்படுத்தாம உக்காந்துக்கிட்டு அன்வான்டா யோசிச்சுக்கிட்டு அன்வான்டா பேசிக்கிட்டு இருந்தா அது எப்படி சரியாகும்? அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இவரால பிரச்சனைன்னு சொல்லி நீங்க குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க. யாரால பிரச்சனை? இன்னொரு மனுஷனால பிரச்சனைன்னு நீங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு மனுஷன் கணவன் மனைவி இருக்காங்க, கணவர் சரியில்லை, அப்போ மனைவி, அதாவது நீங்க சரியா தானே இருக்கீங்க. உங்க கணவர் சரியில்லை ஒத்துக்கிற, அது கர்மா. ஆனா நீங்க சரியா இருக்கீங்களா, நீங்களுக்கு உங்களுக்கு அந்த கர்மா இல்லையே. அப்போ உங்களோட கணவர் கடைசி வரைக்கும் சரியில்லாம போனதுக்கு காரணம் அவரு தான் அப்படி இருக்காருன்னா நீங்க உங்களை சரி பண்ணாம இருக்கிறதாலதான். புரிஞ்சுக்கோங்க, உங்க ஆன்மா வேற, அவங்க ஆன்மா வேற. உங்க கர்மா வேற, அவங்க கர்மா வேற. உங்க பாதை வேற, அவங்க பாதை வேற. உங்களுக்கு பிடிச்சதுன்றது ஒண்ணு, அவங்களுக்கு பிடிச்சதுன்றது ஒண்ணு. உங்களுக்கு பிடிக்காதது அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காதது உங்களுக்கு பிடிக்கும். உங்க கேரக்டர்ஸ் வேற, எல்லாமே வேற இருக்கும்போது அப்ப நாம செயல்படும் போது மட்டும் ஏன் அவர் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லி எந்த விஷயத்தையும் கையில நாம எடுக்கல. பதில் சொல்ல முடியுமா? இத பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே தெளிவு கிடைச்சிடும். ஒரு குடிகார தண்ணி அடிச்சா போதையிலே இருப்பான். அவன் கூட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துல போதை தெளிஞ்சிடும். ஆனா குடிக்காத மனுஷர்கள் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் போதையில இருக்காங்களே, என்ன பண்றது? கடைசி வரைக்கும் அந்த போதை. அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியாம நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன தெரியுமா? உங்களை நீங்க என்ன பண்றீங்க? எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு உங்க செயல்களை முடக்கி உங்க கர்மாக்களை அதிகரிச்சிட்டீங்க. செயல்படாம எந்த ஒரு விஷயத்த நீங்க உங்களுக்கு உள்ள ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டீங்களோ அந்த முட்டுக்கட்டைக்கே ஒரு எதிர்விளைவுகள் இருக்கும். அந்த எதிர்விளைவுகள் கர்மாக்களை அதிகரிக்கும். இப்ப கர்மாக்கள் அதிகரிக்கும் போது உங்க பாவங்கள் அதிகரிக்கும். பாவங்கள் அதிகரிக்கும் போது துன்பமும் அதிகரிக்கும். இப்போ துன்பம் அதிகரிப்பதற்கு காரணம் என்னன்னா, இன்னமும் நீங்க குறை சொல்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில சாதிச்சிடலான்னு ஒரு பகல் கனவு. அப்ப கனவு கனவாவே போயிடுது, கனவு நினைவாக்கப்படலை. கண்ட கனவு பலிக்கணும் அப்படின்னா கனவுல இருக்கிற விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கணும். நான் நிறைய கனவு பார்த்துருக்கேன். எதுக்குன்னா செய்யறதுக்கு நிறைய கனவுகள். அந்த கனவுகள் தான் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குது. நான் சில வருஷங்களுக்கு முன்னாடி தூங்குறது கனவுலையாவது நல்லா இருக்க முடியுமே அப்படின்னு தான். இப்பயும் சில பேர் அதை பண்றாங்க, சில பேர் இல்லை, பல பேர் பண்றாங்க. கனவுல எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. கனவு இல்லை, தூக்கம் இல்லைன்னா ஒரு மனுஷன் நேரம் பேய் பிடிச்ச மாதிரி ஆயிருப்பான். நினைச்சு பார்க்க கூட முடியாத அளவுல இருப்பான். ஸோ சந்தோஷமா நினைச்சு பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான இடம் கனவு. சரி, அந்த கனவுக்கு அடுத்த படி என்ன அப்படின்றது ஏறல, இதுதான் ப்ராப்ளம். அந்த கனவுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அது யாரும் செய்யல, கனவோட நிறுத்திட்டோம். அப்துல் கலாம் அவர்களும் தான் சொன்னாங்க, கனவு காணுங்கள். அப்ப கனவு பார்த்துக்கிட்டே இருந்தா போதுமா? தினமும் ஒரு கனவு, ஒரு நாட்டுக்கு பிரதமர், ஒரு நாட்டுக்கு குடியரசுத் தலைவர், ஒரு நாட்டுக்கு முதல்வர், இப்படியே கனவு பார்த்துக்கிட்டே இருந்தா போதுமா? அப்போ கனவுல என்ன பாக்குறீங்க? அப்போ நம்ம இப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்தா நாம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? நினைக்கும் போது சந்தோஷம் வருமா? அப்போ நினைச்சா மட்டும் போதுமா? கனவு காணா மட்டும் போதுமா? அப்போ அதுக்கு எந்த வழியில நாம வாழ்க்கைய கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு தாட்டையும் சேர்த்து யோசிக்கலாமா? யோசிச்சதை நினைவா இருக்கும்போது நிறைவேற்ற முயற்சிகள் செய்யலாமா? அப்ப முயற்சிகள் செய்யும் போது கிடைக்கக்கூடிய பாடத்தை கத்துக்கலாமா? கத்துக்கிட்டு அதுல வர இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமா நினைச்சு நாம செயல்படுத்தலாமா? சொல்லுங்க. எல்லாமே கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்க, பதில்கள் சொல்லுங்க. அப்ப எல்லாமே முடியும் அப்படின்னா துன்பங்கள் எப்படி வரும்? அவ்வளவுதான் விஷயம். இந்த கேள்விக்கு பதில்களே முடிஞ்சிருச்சு. நானே கேள்வி கேட்டு உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவங்களுக்கு பதில்கள் என்னவோ அதுதான். அப்ப இப்பயும் நீங்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங் மைண்டா இருக்கணும். முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். பாஸ் ஆயிட்டு அடுத்தது என்னன்னு பார்க்கறது வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லப்பா இதே போதும் அப்படின்னா இப்ப என்ன இருக்குதோ இது இப்படியே நிற்கும்.
அப்போ மென்மேலும் உயர்ந்து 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 வாழ்ந்தாதான் நாளைக்கு வரக்கூடிய கஷ்டம் துன்பத்துல இருந்து நம்மளை நம்ம வளர்ச்சியின் மூலமா நம்மளை பாதுகாத்துக்க முடியும். வளர்ச்சின்னா என்னது? நம்மளுடைய ஃபினான்ஷியலா இருக்கட்டும், அண்டு நம்மளோட புண்ணியங்களா இருக்கட்டும், இது எல்லாம் வளர்ச்சி இருந்தாதான் நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு ஆபத்தான பகுதியில இருக்கிறோம் அப்படின்னும் போதும் நம்மளால எதையுமே சரியா செய்ய முடியாம போவதற்கு காரணம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நம்ம ஓடல. ஓட முடியாதுன்னு கிடையாது, ஓட பிடிக்கல. முடியாதுன்றது வேற, ஆனா முடிஞ்சும் முடியாம இருக்குதுன்றது வேற. அப்ப முடியும் ஆனா முடியாதுன்னா விருப்பப்படலைன்னு அர்த்தம், சோம்பேறித்தனத்தை ஊக்குவிக்கிறேன்னு அர்த்தம், இல்ல எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி அலட்சியப்படுத்துறேன்னு அர்த்தம், இல்ல எனக்கு எதுவுமே வராது அப்படின்னு ஓவர் நம்பிக்கையில ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இருக்கிறோன்னு அர்த்தம். ஸோ இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க, அதிகமா செயல்படுங்க. செயல்படும் போது கூட அனுபவமும் பிறக்கும். இது எல்லாத்தையும் நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்றது தீரும். இதை புரிஞ்சு உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா நலத்தையும் எல்லா வளத்தையும் கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.